الحمد لله الواحد القهار العزيز الغفار مكور الليل على النهار تذكرة لأولي القلوب والأبصار. وأشهد أن لا إله إلا الله البر الكريم الرؤوف الرحيم. وأشهد أن محمدا عبده ورسوله وحبيبه وخليله الهادي إلى صراط مستقيم. صلوات الله وسلامه عليه وعلى سائر النبيين وسائر الصالحين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. அனைத்து புகழும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹு தாலாவுக்கே உரியன. சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபௌ தாபியீன்கள் மற்றும் கியாம நாள் வரைக்கும் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவற்றையெல்லாம் செய்யுமாறு எமக்கு ஏவியிருக்கின்றானோ அவைகளை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், எவைகளை விட்டும் தவிர்த்து நடக்குமாறு தடுத்திருக்கிறானோ அவைகளை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நசியத் செய்து கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே முஸ்லிம்களுக்கு பல கடமைகளை விதியாக்கி இருக்கின்றான். குறிப்பாக அதாவது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், நாங்கள் உறுதி கொண்டிருக்கின்றோம், இஸ்லாம் 5 தூண்களின் மீது கட்டப்பட்டுள்ளது. அவைகளிலே முக்கியமாக தொழுகை, அதே போன்று நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற கடமைகள் காணப்படுகின்றன. இந்த வணக்கங்களிலே சிலதை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவைகள் ஆயுளிலே ஒரு தடவைதான் மனிதனுக்கு கடமையாக இருக்கிறது. அதுவும் அவன் அதற்கு சக்தி பெற்றவனாக இருக்கின்ற நேரத்திலே. ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் அது மனிதனுக்கு ஆயுளிலே ஒரு தடவை தான் கடமையாக இருக்கிறது. அதுவும் அவன் அதற்கு சக்தியுள்ளவனாக ஆகியிருந்தால். நோன்பை பொறுத்தவரையிலே வருடத்திலே ஒரு மாதம் அது கடமையாக இருக்கிறது, அதற்கு தகுதியானவர்களுக்கு. அதே போன்று ஜக்காத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதுவும் வருடத்தில் ஒரு தடவை அதற்கு தகுதியானவர்களுக்கு அது கடமையாக இருக்கிறது. ஆனால் தொழுகையை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு நாளைக்கே 5 தடவைகள் அது கடமையாக இருக்கிறது.
ஹஜ் ஆயுளிலே ஒரு தடவை, நோன்பு வருடத்திலே ஒரு மாதம், ஜகாத் வருடத்திலே ஒரு தடவை. ஆனால் அடுத்த கடமையான தொழுகை ஒரு நாளைக்கே 5 தடவைகள் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். அவ்வாறு என்று சொன்னால் இந்த தொழுகை எந்தளவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே முக்கியமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த தொழுகையை ஒரு மனிதன் ஒழுங்காக தொழுதான் என்று சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய, அது ஏற்படுத்தக்கூடிய மிக பிரதான தாக்கங்களிலே ஒரு தாக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை ஒரு மனிதனை மானக்கேடான தீய மோசமான காரியங்களை விட்டும் அது தடுக்கும் என்பதாக அல்லாஹ் தொழுகையுடைய அந்த தாக்கத்தை பற்றி கூறுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நிறையவே இன்று தொழுகின்றோம். ரமலானிலே கியாமுல்லே தொழுகின்றோம், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகின்றோம், 5 நேர தொழுகைகளை தொழுகின்றோம், தஹஜ்ஜத் தொழுகின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த மானக்கேடான விடயங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் நம்முடைய தொழுகை இஸ்லாம் சொல்லித்தந்த நபிகளார் காட்டித்தந்த விதத்திலே இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையையும் எவ்வளவு அழகாக தொழுதார்கள், எவ்வாறு ருக்கு செய்தார்கள், எவ்வாறு சுஜூத் செய்தார்கள், எவ்வாறு தொழுகைகளை நிறைவேற்றினார்கள் என்று சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். நபி அவர்கள் அந்த அளவு பேணுதலோடு தொழுதிருக்கிறார்கள். நாங்கள் அந்த முறையை பின்பற்றி தொழுதோம் என்றால், நபி அவர்கள் தொழுத விதத்திலே தொழுதோம் என்று சொன்னால் தான் நாங்கள் அந்த உண்மையிலே தொழுகையுடைய பலாபலன்களை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இன்னர் ரஜுல லயன்சரிஃபு, ஒரு மனிதர் தொழுதுவிட்டு அவர் வெளியேறுவார், தொழுதுவிட்டு திரும்பிச் செல்வார். ஆனால் அவருடைய தொழுகையுடைய நன்மையிலே அவருக்கு எழுதப்பட்டிருக்கும் 10இல் ஒன்றுதான். அவருடைய தொழுகையிலே பூரண நன்மையிலே 10இல் ஒரு நன்மைதான் அவருக்கு கிடைத்திருக்கும். இன்னொருவருக்கு 9இல் 1, இன்னொருவருக்கு 8இல் 1, இன்னொருவருக்கு 7இல் 1, இன்னொருவருக்கு 6இல் 1, 5இல் 1 என்று நபிகளார் அவ்வாறே கூறிக்கொண்டு சென்றார்கள். ஏன் அவ்வாறு நபி அவர்கள் சொல்கின்றார்கள்? ஒவ்வொருடைய தொழுகையும் அவர்கள் எந்த அளவு உள்ளச்சத்தோடு பயபக்தியோடு அந்த சுன்னாக்களை பேணி தொழுகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த தொழுகையுடைய நன்மைகள் அவருடைய விடயத்திலே வித்தியாசப்படும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையை ஒழுங்கான முறையிலே தொழுவதற்கு நபிகளார் காட்டித் தந்த சில விடயங்களை நாங்கள் அதாவது மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை சிறப்பான முறையிலே தொழுவதற்கு காட்டித் தந்த அம்சங்களிலே முதலாவது ஒன்று, நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே நமக்கு முன்னால் ஒரு தடுப்பை வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு சுத்ராவை வைத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் பல ஹதீஸ்களிலே இதை கூறியிருக்கின்றார்கள், வலியுறுத்தியும் கூறியுள்ளார்கள். நீங்கள் தொழுதால் ஒரு சுத்ராவை முன்னோக்கி தொழுங்கள், வல் யதுனு மின்ஹா, தூரமாக இருக்காமல் அந்த சுத்ராவை நெருக்கமாக நெருங்கி இருந்து அதற்கு நெருக்கமாக இருந்து தொழுங்கள் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். பயணங்கள் சென்றால் கூட நபி அவர்கள் இந்த சுத்ராவை பேணக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று ஒருவர் சுத்ரா வைத்து தொழுகின்ற நேரத்திலே அதற்கிடையால் யாராவது செல்ல பார்த்தால் அவர்களை செல்ல விட வேண்டாம், தடுங்கள். தடுக்க தடுக்க அவர் போக பார்த்தால் அவன் தான் ஷைத்தான், அவனோடு சண்டை பிடியுங்கள் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், தொழுவதற்கின்ற ஒருவர் சுத்ரா வைத்து தொழுகின்ற நேரத்திலே அதற்கிடையால் செல்வதனுடைய பாவத்தை அறிவாராக இருந்தால் 40 வருடங்கள் கழிந்துதான் செல்ல வேண்டுமாக இருந்தாலும் அவர் அவ்வாறும் கழிந்ததன் பிறகுதான் செல்வார் என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு தொழுவதற்கு முன்னால் செல்லக்கூடிய அந்த பாரதூரத்தை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் தொழுகின்ற நேரத்திலே இந்த சுத்ராவை பேணி தொழக்கூடியவர்களாக மாற வேண்டும். நாங்கள் அவசரத்துக்காக வேண்டி அல்லது யாரும் இல்லையே இந்த இடத்தில் என்பதற்காக வேண்டி நாங்கள் சுத்ரா இல்லாமல் தொழுதுவிடக்கூடாது. நபி அவர்கள் மிகவும் வலியுறுத்திய ஒன்றாக காணப்படுகின்றது. அதே போன்று ஜமாத்தோடு நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே நாங்கள் சஃப்களை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுடைய கால்களோடு கால்களை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அகீமு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்களை சீராக வைத்துக் கொள்ளுங்கள், நேராக வைத்துக் கொள்ளுங்கள், வதராசு சேர்ந்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். புகாருடைய இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது, அனஸ் அந்த ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி அவருடைய தோழர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று சொன்னால், எங்களுள் ஒருவர் அவருடைய தோல் புஜத்தை மற்றவருடைய தோல் புஜத்தோடு சேர்த்து வைத்துக் கொள்வார்கள், அதே போன்று அவருடைய காலை மற்றவருடைய காலோடு சேர்த்து வைத்துக் கொள்வார்கள் என்பதாக அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நூமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், லதுஸவுன்ன சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சீராக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் சீராக நேராக வைத்துக் கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் வேற்றுமையை உண்டு பண்ணுவான் என்பதாக, ஒற்றுமை இல்லா தன்மையை உண்டு பண்ணுவான் என்பதாக நபி அவர்கள் கூறியதாக நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸும் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் தொழுகைகளுக்காக வருகின்ற நேரத்திலே, பெரும்பாலும் ஜமாத்தோடு தொழுகின்ற நேரத்திலே நாங்கள் சஃப்களை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சஃப்கள் கால்கள் நேராக இருக்க வேண்டும். அதே போன்று மற்றவருடைய கால்களோடு சேர்த்து நம்முடைய கால்களை வைத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்ன அகீமு சுஃபூஃபக்கும், அந்த சஃப்களை சீராக வைத்துக் கொள்ளுங்கள், நேராக வைத்துக் கொள்ளுங்கள், சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அந்த சஹாபாக்கள் எவ்வாறு விளங்கினார்கள்? அவர்கள் தம்முடைய தோள்களை சேர்த்து வைத்துக் கொண்டார்கள், தம்முடைய கால்களை மற்றவருடைய கால்களோடு சேர்த்து வைத்துக் கொண்டார்கள். எனவே இந்த விடயத்தையும் நாங்கள் கவனமாக, இந்த விடயத்திலேயும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையிலே முக்கியமான ஒரு சுன்னாவாக காணப்படுகிறது. நாங்கள் தக்பீருடைய நேரத்திலே, அதே போன்று ருக்குவுக்கு செல்கின்ற நேரத்திலே, ருக்குவிலிருந்து எழும்புகின்ற நேரத்திலே நாங்கள் இரண்டு கைகளையும் காதுடைய அளவு வரைக்கும் உயர்த்தி கட்டுவது நபி வழியாக நபி அவர்கள் காட்டி தந்த ஒரு சுன்னாவாக காணப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரஅய்து ரசூலல்லாஹ் இதா காம பிஸ்ஸலாத்தி ரஃபஅ யதை ஹத்தா யகூனா ஹத்வ மன்கிபைஹி. அதாவது நபி அவர்கள் தொழுகைக்கு ஆரம்ப தக்பீர் கட்டுகின்ற நேரத்திலே அவருடைய இரண்டு கைகளையும் தோல் புஜம் அளவுக்கு உயர்த்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று வக்கான யஃப்அலு தாலிக ஹீன யுகப்பிரு லிர்ருகூஇ வயஃப்அலு தாலிக இதா ரஃபஅ ரஸஹு மினர் ருகூஇ. அதே போன்று ருகூவுக்கு செல்கின்ற நேரத்திலே கைகள் இரண்டையும் தோல் புஜம் அளவுக்கு உயர்த்துவார்கள். ருகூவிலிருந்து எழும்புகின்ற நேரத்திலேயும் இவ்வாறு உயர்த்துவார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு ரிவாயத்திலே அதாவது முதலாவது அத்தஹியாத்திலிருந்து மூன்றாவது ரக்காத்து கிளம்புகின்ற நேரத்திலேயும் இரண்டு கைகளையும் தோல் புஜம் அளவுக்கு, அதே போன்று காதுடைய சோனை அளவுக்கு உயர்த்தி கட்டுவது சுன்னாவாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சுன்னாவிலே நாங்கள் எந்த அளவு கவனமாக இருக்கிறோமோ அல்லது எந்த அளவு பொடுபோக்காக இருக்கிறோம் என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் சோம்பலுக்காக கைகளை மிகவும் உயர்த்தாதவர்களாக இருக்கின்றோம். வயிற்றின் அளவுக்கு அல்லது நெஞ்சின் அளவுக்கு உயர்த்திவிட்டு கெட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நபி அவர்கள் இந்த தொழுகைக்கு சோம்பலாக வரக்கூடியவர்கள், அதாவது அல்லாஹ் குர்ஆனிலே சோம்பலோடு தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் யார் என்று கூறுகின்றான், முனாஃபிக்குகள் என்பதாக கூறுகின்றான். அதாவது அவர்கள் முனாஃபிக்குகள், அவர்கள் சோம்பலாகத்தான் அல்லாஹ்வை தொழுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் உண்மையான மூமின்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால், உண்மையான மூமின்களாக ஆக வேண்டுமாக இருந்தால் நாங்கள் உற்சாகத்தோடு நாங்கள் தொழுகைகளுக்காக வர வேண்டும். அதே போன்று சிந்தனையோடு யோசனையோடு நாங்கள் தக்பீர்களை கெட்டுகின்ற நேரத்திலே தான் ஒழுங்கான முறையிலே இந்த சுன்னாக்களை நமக்கு பேண முடியுமாக இருக்கிறது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் தொழக்கூடிய நேரத்திலே ருக்கு செய்கின்ற நேரத்திலே ஒழுங்கான முறையிலே நாங்கள் ருக்கு செய்ய வேண்டும். நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்துள்ள விதத்திலே அவர்கள் செய்த விதத்திலே நாங்கள் செய்ய வேண்டும். நபி அவர்களுடைய தொழுகையுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் சஹாபாக்கள் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். பல ஹதீஸ்களிலே அவர்கள் அதை அறிவித்திருக்கின்றார்கள். நபி அவர்கள் ருக்குவிலே இருக்கின்ற நிலையை பற்றி கூறுகிற நேரத்திலே அவர்கள் முழங்காலை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாங்கள் இன்று என்ன செய்கின்றோம்? ருக்குவுக்கு சென்று முழங்காலிலே நம்முடைய கைகளை வைக்கின்றோம் மேலால். ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, அது பிழையாக இருக்கிறது. முழங்காலை நாங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். அதே போன்று ருக்குவிலே இருக்கின்ற நேரத்திலே கை விரல்கள் விரித்த நிலையிலே காணப்பட வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? விரல்களை சேர்த்த நிலையிலே முழங்காலிலே கைகளை கொண்டு போய் வைக்கின்றோம். ஆனால் நபி அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. முழங்காலை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக, முழங்காலை அதே போன்று கை விரல்கள் விரித்த நிலையிலே முழங்காலை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். முதுகை நேராக வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த விடயத்திலேயும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று மிக முக்கியமானதான், நாங்கள் சுஜூது செய்கின்ற நேரத்திலே ஒழுங்கான முறையிலே அந்த சுஜூத் அமைய வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜித். உங்களிலே ஒருவர் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் சுஜூதிலே இருக்கக்கூடிய நேரம் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று ஒரு சஹாபி நபி அவர்கள் ஒரு சஹாபிடத்திலே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள் என்ற நேரத்திலே அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களோடு சுவர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதாக கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஐன்யலா நாஃபிக பிகஸ்ரத்தி சுஜூத். அவ்வாறென்றால் என்னோடு சுவர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டுமா, அதிகமாக சுஜூத் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதாவது அதிகமாக தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சுஜூதை பற்றி கூறினார்கள். அதாவது ஃபகமினுன் ஐயுஸ்தஜாப லகும், சுஜூதிலே நீங்கள் துஆ கேளுங்கள், அது ஏற்றுக்கொள்ளப்பட மிக தகுதியானது என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சுஜூதிலே நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் நம்முடைய சுஜூத் நபி அவர்கள் காட்டித் தந்த விதத்திலே இருக்க வேண்டும். நாங்கள் நினைத்த விதத்திலே சுஜூதை செய்துவிட்டு அங்கே துஆ கேட்டால் அந்த துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. நபி அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ, எவ்வாறு செய்யுமாறு காட்டி தந்தார்களோ அந்த விதத்திலே நம்முடைய சுஜூத் அமைகின்ற நேரத்திலே தான் அந்த சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்பட தகுதியானதாக காணப்படுகின்றன. நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அஸ்வ உன்னாசி சரிகத்தன் அல்லதி யஸ்ரிகு மின் ஸலாத்திஹி.
ஆக பெரிய திருடன் யார் தெரியுமா? தொழுகையிலே திருடக்கூடியவன் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தொழுகையிலே எவ்வாறு திருடுவது என்பதாக கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், லா யுத்திம்மு ருக்குவஹா வலா சுஜூதஹா, சுஜூதையும் ருக்குவையும் பூரணமாக செய்யாதவன் அதுதான் தொழுகையிலே திருடக்கூடியவன், அவன் தான் மிகப்பெரிய திருடன் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் சுஜூதை நபி அவர்கள் செய்த விதத்திலே செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். நபி அவர்களுடைய சுஜூதை பற்றி சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், கான யஅ்தமிது அலா கஃபைஹி, அவர்கள் சுஜூதிலே முழு பாரத்தையும் இரண்டு கைகளுக்கும் கொடுத்து செய்வார்கள். அதே போன்று வயபுசுத்துஹுமா, அந்த கைகளை அதாவது மடக்கி வைக்காமல் விரித்து வைப்பார்கள். வயதும்மு அசாபியஹுமா, விரல்களை சேர்த்து வைப்பார்கள். வயுவஜ்ஜுஹா கிபிலல் கிபிலா, அதே போன்று அந்த விரல்களை கிபிலாவின் திசைக்கு நீட்டி வைப்பார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அதாவது நாங்கள் சுஜூத் செய்கின்ற நேரத்திலே கைகளை ஊண்டி வைக்க வேண்டும், கைகளை பொத்தி வைக்கக்கூடாது. இரண்டு கைகளையும் விரித்து ருக்குவிலே நாங்கள் விரல்களை விரித்து வைத்தோம், ஆனால் சுஜூதிலே விரல்களை சேர்த்து வைக்க வேண்டும். அதே போன்று அந்த விரல்களின் மூலமாக விரல்களை கிப்லாவை முன்னோக்கியதாக வைக்க வேண்டும். நாங்கள் சிலரை பார்க்கின்றோம், கைகளை அகட்டி இந்த விதத்திலே வைக்கின்றார்கள், கிப்லா திசைக்கு இல்லாமல் வேறு திசைகளிலே வைக்கின்றார்கள். ஆனால் அது பிழையான தவறானதாக காணப்படுகிறது. நாங்கள் கை விரல்களை கிப்லாவை முன்னோக்கியதாக, நம்முடைய முகம் தலை எவ்வாறு கிப்லாவை முன்னோக்கி இருக்கிறதோ அதே போன்று கை விரல்களும் கிப்லாவை முன்னோக்கியதாக நாங்கள் வைக்க வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் எவ்வாறு செய்வார்கள் என்றால், வகான யஜ்அலுஹுமா ஹதுவ மன்கிபைஹி, அது இந்த கைகளை நாங்கள் வைக்கின்ற நேரத்திலே நம்முடைய தோள் புஜத்துக்கு நேராக நாங்கள் வைக்க வேண்டும். அதாவது நாங்கள் சிலரை பார்க்கின்றோம், வயிற்றுக்கு நேராக வைக்கின்றார்கள் அல்லது தலைகளுக்கு நேராக வைக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் ஆரம்ப தக்பீர்களே எவ்வாறு கைகளை உயர்த்தினோமோ அதே போல் இந்த தோள் புஜம் அளவுக்கு அல்லது காதுடைய அளவுக்கு நாங்கள் நிலத்திலே கைகளை வைக்க வேண்டும். வாஹியானன் ஹத்வ உதுனைஹி வயஸ்தக்பிலு பிசுதூரி கதமைஹி பிஅத்ராஃபி அசாபிஹிமால் கிப்லத. அதே போன்று நாங்கள் நம்முடைய கால் விரல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றிருந்தால், அதாவது சுஜூத் செய்கின்ற நேரத்திலே கால் விரல்களை நாங்கள் மடித்து வைக்க வேண்டும். கால் விரல்களை மடித்து அந்த விரல்களின் மூலமாகவும் கிப்லாவை முன்னோக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய கால் விரல்களும் கிப்லாவை முன்னோக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த நிலையிலே வைத்தால் நம்முடைய கால் விரல்கள் கிப்லாவுக்கு எதிர் திசையாக இருக்கும். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் அத்தஹியாத்திலே உட்காருகின்ற நேரத்திலே எவ்வாறு கால் விரல்களை மடித்து உட்கார்கின்றோமோ அதே போன்று சுஜூதுடைய நேரத்திலே கால் விரல்களை மடித்து சுஜூது செய்ய வேண்டும். இரண்டு குதிக்கால்களையும் சேர்த்து வைக்க வேண்டும்.
நபி அவர்கள் ஜருஸ் அகிபைஹி அவர்களுடைய இரண்டு குதிக்கால்களையும் சேர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாங்கள் அவ்வாறு தொழுகின்ற நேரத்திலே நம்முடைய இரண்டு கால்களையும் குதிக்கால்களையும் அகற்றி வைக்காமல் சேர்த்து இவ்வாறு சேர்த்து நாங்கள் வைக்க வேண்டும். சேர்த்து வைக்கிற நேரத்திலே விரல்களை மடித்து அவைகள் கிப்லாவை முன்னோக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நம்முடைய முழங்கையை நிலத்தை விட்டு உயர்த்தி வைக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், இதா சஜத்த ஃபல கஃபைக வர்ஃபா மிர்ஃபகைக, நீங்கள் சுஜூத் செய்தால் உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் நிலத்திலே வையுங்கள், முழங்கையை உயர்த்தி கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று நபி அவர்கள் இன்னும் சில ஹதீஸ்களிலே சொன்னார்கள், அதாவது வயிற்றை விட்டும் கைகளை அகற்றி வைக்க வேண்டும், முழங்கையை நிலத்தை விட்டு உயர்த்தி வைக்க வேண்டும், நாய் படுப்பது போன்று நீங்கள் சுஜூத் செய்ய வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இவ்வாறு பல விதங்கள் காணப்படுகின்றன. நபி அவர்கள் நமக்கு அந்த சுஜூதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று காட்டி தந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் நபி அவர்கள் செய்த, நபி அவர்கள் கூறிய விதத்திலே செய்கின்ற நேரத்திலே தான் நபி அவர்கள் அந்த ஒழுங்கான தொழுகையாக நம்முடைய தொழுகை மாறிவிடும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சுஜூதுடைய விதயத்திலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், 7 உறுப்புகளின் மீது சுஜூது செய்யுமாறு எனக்கு ஏவப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லி இரண்டு உள்ளங்கைகள், இரண்டு முழங்கால்கள், அதே போன்று இரண்டு கால் விரல்களை கூறி நெற்றியையும் கூறினார்கள். நாங்கள் அதோடு மூக்கும் படக்கூடிய விதத்திலே நாங்கள் சுஜூது செய்ய வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபி அவர்கள் காட்டி தந்த விதத்திலே நம்முடைய தொழுகைகளை ஆக்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நாங்கள் ஜமாத்தோடு தொழுகின்ற நேரத்திலே விடக்கூடிய ஒரு பிழையாக நாங்கள் இமாமோடு சேர்ந்து இமாம் ருக்குவுக்கு செல்கின்ற நேரத்திலே இமாமோடு சேர்ந்து செல்கின்றோம், அல்லது இமாமுக்கு முந்தி நாங்கள் ருக்குவுக்கு அல்லது சுஜூதுக்கு சென்று விடுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்று கூறுகின்ற நேரத்திலே பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், குன்னா நுஸல்லி ஹல்ஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைதா கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா லம் யஹ்னி அஹதும் மின்னா லஹ்ரஹு ஹத்தா யலஅ நபியு ஜப்ஹதஹு அலல் அர்ல். அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ருக்குவிலிருந்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று எழுந்தோம் என்று சொன்னால் நபி அவர்கள் சுஜூதுக்காக சென்று நிலத்திலே அவருடைய நெற்றியை வைக்கும் வரை நாங்கள் நடு, அதாவது ஈத்திதாலிருந்து குனியவும் மாட்டோம் என்பதாக சொல்கின்றார்கள். எவ்வாறு கூறுகின்றார்கள்? லம் யஹ்னி அஹதும் மின்னா லஹ்ரஹு ஹத்தா யல அன் நபியு ஜபஹதஹு அலல் அர்ல். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று வந்தால் அவர்கள் சுஜூதுக்காக போய் நிலத்திலே அவருடைய நெற்றியை வைத்த பிறகுதான் நாங்கள் குனியத் தொடங்குவோம் என்பதாக சொல்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாங்கள் எவ்வாறு இருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஜமாத்தோடு தொழுகிற நேரத்திலே நம்முடைய நிலை எவ்வாறு காணப்படுகிறது? நாங்கள் இமாமை முந்தவும் கூடாது, அதிகமாக பிந்தவும் கூடாது. முதாபா, இமாமை துயர்ந்து செய்ய வேண்டும். நபி அவர்களை எவ்வாறு அந்த சஹாபாக்கள் பின்துயர்ந்து செய்தார்கள் என்று நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இமாமை முந்தி நாங்கள் சுஜூதுக்கு செல்வதால் அல்லது சுஜூதிலிருந்து எழும்புவது, இது போன்று இமாமை முந்தக்கூடியதை பற்றி, பாரதூரத்தை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் கேட்டார்கள், அமா யக்ஷா அஹதுக்கும் இதா ரஃபா ரஅஸஹு கபுலல் இமாமி ஐ யஜஅலல்லாஹு ரஅஸஹு ரஅஸ ஹிமாரின் அவு யஜஅலல்லாஹு சூரத்தஹு சூரத ஹிமாரின். அதாவது இமாமுக்கு முன்னால் தலையை தூக்கக்கூடிய ஒருவர் அவருடைய தோற்றத்தை அல்லது அவருடைய தலையை அல்ல கழுதையுடைய தோற்றத்தை போன்று அல்லது கழுதையுடைய தலையை போன்று மாற்றுவதை பயப்படக்கூடாதா என்பதாக நபி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸை வைத்து அறிஞர்கள் கூறுகின்றார்கள், சுஜூதுக்கு மாத்திரமல்ல தொழுகையுடைய எந்த ஒன்றாக இருந்தாலும் இமாமை முந்துவது மிகப்பெரிய ஒரு பாவமாக காணப்படுகிறது என்பதாக கூறுகின்றார்கள். பாருங்கள், நபி அவர்கள் எந்த அளவு இதை எச்சரித்திருக்கிறார்கள். சுஜூதுக்கு முன்னால் சுஜூதிலே இமாமை விட தலையை தூக்கக்கூடியவர் அவருடைய தலை அல்லது அவருடைய உடம்பு கழுதையுடைய உடம்பை போன்று அல்லது தலை கழுதையுடைய தலையை போன்று மாற்றப்படுவதை பயப்படட்டும் என்பதாக சொல்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவு பாரதூரமான ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே, பள்ளிகளுக்காக வருகின்ற நேரத்திலே நாங்கள் எம்முடைய ஆடைகளை சீராக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் அதாவது எந்த ஒரு ஆடையோடும் வந்து தொழலாம் என்று நாங்கள் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் நபி அவர்கள் ஒரு தடவை தொழுகின்றார்கள். அவருடைய ஆடையிலே அந்த ஒரு நபித்தோழர் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஒரு ஆடை, அதிலே கோடுகள் போடப்பட்டிருந்தன. தொழுது முடிந்ததும் நபி அவர்கள் சொன்னார்கள், இதை கொண்டு போய் கொடுத்துவிட்டு கோடுகள் எதுவும் போடாத அந்த ஆடையை கேட்டு வாருங்கள் என்பதாக அனுப்புகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களிலே அல்லாஹுக்கு மிகவும் அச்சப்படக்கூடியவன் நான் என்று சொன்ன அந்த நபி அவர்களே எந்த ஒரு கோடும் போடாத ஆடையை தொழுவதற்காக விரும்பினார்கள் என்று சொன்னால், சில கோடுகள் மாத்திரம் போட்ட ஆடையை திருப்பி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலை எவ்வாறு என்று நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் சில டிஷர்ட்களை போட்டுக்கொண்டு வருகின்றோம். அவைகளிலே பின்னால் சில வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு பாஷையிலே மோட்டிவேஷன் வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். அந்த நேரத்திலே நமக்கு பின்னால் தொழக்கூடியவர் என்ன செய்கின்றார்? அவருடைய கவனம் அந்த வார்த்தைகளிலே தான் இருக்கிறது. அவர் அதை வாசித்து பார்க்கின்றார், அதை யோசிக்கின்றார். இவ்வாறு அவருடைய கவனம் நாங்கள் செய்யக்கூடிய நம்முடைய ஆடையின் காரணமாக இன்னொருடைய தொழுகை அங்கே குழம்புவதற்கு நாங்கள் காரணமாக அமைகின்றோம். இன்னொருடைய தொழுகையின் உள்ளச்சம் இல்லாமல் போவதற்கு நாங்கள் காரணமாக அமைகின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அவ்வாறான ஆடைகளை அணிந்து கொண்டு பள்ளிகளுக்கு வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே தான் நாங்கள் மிகவும் பயபக்தியுடையவர்களாக ஒழுங்கான விதத்திலே நம்முடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்று தொழுகையுடைய பல விடயங்கள் காணப்படுகின்றன. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பல தடவைகள் தொழுகின்றோம், சுன்னத்தான தொழுகைகள் தொழுகின்றோம், அதே போன்று வித்ர் லுஹா போன்ற தொழுகைகளை தொழுகின்றோம். எனவே நாங்கள் நம்முடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அதிலே நிச்சயமாக உள்ளச்சம் இருக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னதை போன்று இல்லாவிட்டால் நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே, தொழுதுவிட்டு செல்கின்ற நேரத்திலே எவ்வளவு நன்மை நமக்கு கிடைத்தது என்பது தெரியாது. முன்பு சொன்னதை போன்று அவருக்கு 10ல் ஒரு நன்மையா அல்லது 9ல் ஒரு பங்கா 8ல் ஒரு பங்கா என்று யாருக்குமே கூற முடியாது. எனவே நம்முடைய தொழுகையிலே உள்ளச்சத்தை பொறுத்து, ஹுஷூஹுலுவை பொறுத்து, நாங்கள் சுன்னாக்களை பேணி தொழுகின்ற விடயத்தை பொறுத்துத்தான் நம்முடைய தொழுகைகளுடைய நன்மைகள் வித்தியாசப்படுகின்றன. எனவே நாங்கள் இன்னும் நபி அவர்களுடைய தொழுகைகளை அழகிய முறையிலே படித்து அழகிய விதத்திலே நம்முடைய தொழுகைகளை அமைத்து அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.